அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது தண்டாயுதபாணி குழந்தை வேலர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பழனியில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் குழந்தை வேலர், மலைக்கோயில் மூலவர் தண்டாயுதபாணி, நவபாஷாணமூர்த்தி, தலவிருட்சம் நெல்லி மரம், தீர்த்தம் சண்முகநதி, சிவாகமம் பூஜை. புராண பெயர் திரு ஆவின்குடி, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட திருக்கோயில். இத்தலத்து மூலவர் நவபாஷாணத்தால் ஆனவர். இந்த மூலவரை போகர் என்ற சித்தர் பிரதிஷ்டை செய்தார். உற்சவர் முத்துக்குமாரசுவாமி. முருகனின் அறுபடை வீட்டில் இத்தலம் மூன்றாவது படை வீடு. இத்தலத்தில்தான் காவடி எடுக்கும் பழக்கம் முதல் முதலில் உருவானது. திருவண்ணாமலை கிரிவலம் எத்தனை சிறப்போ அத்தனை சிறப்புகளும் இங்கும் உண்டு. குறிப்பாக அக்னி நட்சத்திர காலங்களில் இங்கு கிரிவலம் செய்தால் சிறப்பு. இது தவிர எல்லா நாட்களிலும் கோயிலுக்கு வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சுற்றிவிட்டு படியேறுகின்றனர். 450 மீட்டர் உயரத்தில் உள்ள மலைக்கோவிலுக்கு 690 படிகள் கடந்து செல்ல வேண்டும். இது தவிர யானைப்பாதை என்னும் படியில்லா வழியும் உண்டு. மலையே மருந்தாக அமைந்த மலை பழனிமலைக்கு ஆவின்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் உண்டு. பழனிமலையில் முருகன் கோயில் கொண்டிருக்கும் கருவறையில் பழனி ஆண்டவர் அருகில் ஒரு சிறிய பேழை இருக்கிறது. அப்பெட்டியில் ஸ்படிகலிங்கம் ரூபத்தில் சிவபெருமானும் உமாதேவியும் இருக்கின்றார்கள். இவர்களை பழனி ஆண்டவர் பூஜிப்பதாக ஐதீகம். குடும்ப ஐஸ்வர்யம் உண்டாக, சகல தோஷங்களும் நிவர்த்தியாக இந்த கோயிலுக்கு முருக பக்தர்கள் அதிக அளவில் வேண்டிக் கொள்கிறார்கள். இக்கோவிலில் சிரசு விபூதி என்று சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இப்பிரசாதம் கிடைப்பது மிகவும் புண்ணியம். ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு வருகிறது. இது 5 முதல் 7 நிமிடங்களுக்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ இங்கே கிடையாது. இரவில் முருகன் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்காலத்தில் சந்தன காப்பை முகத்தில் சாத்தி கொண்டிருந்தார்கள். பின்னர் இந்த முறை மாற்றப்பட்டது. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது.
தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம். இந்த சிலையை சுற்றி எப்பொழுதும் ஒருவித சுகந்த மணம் பரவிக்கொண்டே இருக்கும். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 வருடமாம். அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின்தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சியை எடுத்தாராம். இதற்காக 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களிலும் சென்று தெளிவு செய்து கொண்டு வந்தாராம். 81 சித்தர்கள் இந்த நவபாஷாணத்தை போகர் சொற்படி தயார் செய்தனராம். இது பொதுநல எண்ணத்துடன் செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக ஒரு தகவல் கூறுகிறது. அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல் சுமந்து பொதிகையை நோக்கி கொண்டு செல்ல முருகன் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து இரண்டு குன்றையும் இப்போதிருக்கும் இடத்தில் வைக்க செய்தார் என்று புராண தகவல். போகர் இகபரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசையில் நோக்கி பிரதிஷ்டை செய்தார். இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வமானார். கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து காட்டிய எத்தனையோ கோயில்கள் சீதளமடைந்து போயும் நவபாஷாணத்தில் சிலை செய்த இந்த கோயில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர் தான் என்று பலரின் எண்ணம். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் உள்ளது. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்றால் தீபம் காட்டினால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். பழனியில் 2 மரகத லிங்கம் உள்ளது. ஒன்று முருகர் சந்நிதியில், இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இரண்டுமே போகரால் பூஜை செய்யப்பட்ட லிங்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது முருகன் தங்க தேரில் வர ஊர்வலம்தான். பழனி ஆண்டவருக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா. முருகன் ஈசனின் நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்தவர் என்றாலும் தன் தாயின் மீது அவருக்கு கொள்ளை பாசம். பொதுவாக குழந்தைகள் தாய்க்கு பிறகே தந்தையிடம் அடைக்கலமாவார்கள். இடும்பன் என்பவன் அகத்தியரின் உத்தரவுப்படி தென்பொதிகைக்கு கொண்டு செல்ல சக்திகிரி, சிவகிரி என்ற இரு மலைகளை எடுத்து வந்தான். வழியில் இத்தலத்தில் பாரம் தாங்காத இடும்பன் மலைகளை கீழே வைத்து விட்டான். இதில் சக்திகிரி அம்பிகையின் அம்சம், சிவகிரி சிவனின் அம்சம். திரு ஆவின்குடியில் இருந்த முருகன் அம்பிகையின் அம்சமான சக்திகிரி மீது ஏறி நின்று கொண்டார். இடும்பன் அவரை இறங்கும்படி சொல்லியும் கேட்கவில்லை. இடும்பன் அவரை எடுக்கத் துணிந்தான். அவனுக்கு தன் அருட்பாவையை செலுத்தி தன்னுடன் வைத்துக் கொண்டார் முருகன். மலையில் நின்ற இவர் கையில் தண்டம் வைத்திருந்ததால் தண்டாயுதபாணி என்று பெயர் பெற்றார். பிற்காலத்தில் இங்கு வந்த போகசித்தர் முருகனுக்கு நவபாஷாணத்தால் ஒரு சிலை வடித்தார். இந்த மூர்த்தியே மலைக்கோவிலில் மூலவராக காட்சி தருகிறார். காலப்போக்கில் இவரே பிரபலமாகிவிட்டார். தண்டம் என்றால் கோல் அல்லது அபராதம் என்ற இருவகை பொருட்களை கொண்டது. இவ்வுலக வாழ்வு நிலையற்றது என்னும் ஞானபாடத்தை கற்பிக்கும் ஆசிரியராக முருகன் இத்தலத்தில் அருள்கின்றார். ஆசிரியர் கையில் கோல் வைத்து கொண்டு பயமுறுத்தி மாணவர்களை ஒழுங்கு வழிக்கு திருப்புவர். முருகன் என்ற ஞான ஆசிரியரும் தன் கையிலுள்ள கோலால் உலக இன்பங்களான மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்னும் மாயைகளில் மூழ்கித் தவிக்கும் மக்களை ஆசைகளை துறந்து தன்னை போல் ஆண்டி கோலத்திற்கு அழைக்கிறார். மறுப்பவர்களுக்கு சோதனைகள் என்னும் அபராதம் விதிக்கிறார். அச்சோதனைகளை தாங்க முடியாதவர்கள் அவரது வழிக்கே சென்று விடுகின்றனர். பழனி மலையில் முருகன் கையிலுள்ள தண்டத்திலும் ஒரு கிளி இருக்கிறது. முருகனின் அருள் பெற்ற அருணகிரிநாதர் மீது பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் என்னும் புலவன் அவரை பழிவாங்க நினைத்தான். ஒரு சமயம் அவன் வஞ்சனையால் பிரபுடதேவராயன் என்னும் மன்னன் மூலமாக அருணகிரிநாதரை பாரிஜாத மலர் பறித்து வரும்படி கட்டளையிட செய்தான். அருணகிரிநாதர் தன் உயிரை ஒரு கிளியின் உடலில் செலுத்தி உடலை திருவண்ணாமலை கோபுரத்தில் கிடத்திவிட்டு தேவலோகம் சென்று பாரிஜாதம் கொண்டு வந்தார். இதனிடையே சம்பந்தாட்டான் அவரது உடலை தகனம் செய்துவிட்டான். கிளி வடிவில் திரும்பிய அருணகிரிநாதர் தன் உடலை காணாமல் போனதால் திகைத்தார். முருகன் அவருக்கு அருள் செய்து தன் தண்டத்தில் அமர்த்தி கொண்டார். இந்த அமைப்பில் தண்டத்தில் கிளி வடிவில் அருணகிரிநாதருடன் முருகன் காட்சி தருகிறார். நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால் கோபித்து கொண்ட முருகன் மயில் மீதேறி இத்தலம் வந்தார். சமாதானம் செய்ய அம்பிகை பின்தொடர்ந்து வந்தாள். சிவனும் அவளை பின்தொடர்ந்தார். முருகன் இத்தலத்தில் நின்றார். அம்பிகை இங்கு மகனை சமாதானம் செய்தாள். ஆனாலும் முருகன் விடாப்பிடியாக இங்கேயே இருக்க விரும்புவதாக சொல்லி தங்கிவிட்டார். பிற்காலத்தில் இவ்விடத்தில் முருகனுக்கு கோயில் எழுப்பப்பட்டது. சுவாமி குழந்தை வடிவமாக நின்றதால் குழந்தை வேலாயுதர் என்று பெயர் பெற்றார். பழத்தின் காரணமாக முருகன் கோபித்து வந்தபோது அவரை கண்ட ஔவையார், பழம் நீ, நீயே ஞான வடிவானவன் என்று ஆறுதல் வார்த்தைகளை சொன்னார். இப்பெயரே பிற்காலத்தில் பழனி என்று மறுவிட்டு. முருகன் முதலில் கோபித்து வந்து நின்ற தலம் என்பதால் மலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவின்குடி தலமே மூன்றாம் படைவீடு ஆகும். இங்கு முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். முருகன் குழந்தை வடிவமாக இருப்பதால் இவருக்கு வள்ளி தெய்வானை இல்லை. இவர் சிவனின் அம்சம் என்பதால் இவரது கருவறை சுற்றுச்சுவரில் கோஷ்டம் தட்சிணாமூர்த்தி, பிரகாரத்தில் பைரவர், சண்டிகேஸ்வரரும் இருக்கின்றனர். பழனிக்கு செல்பவர்கள் முதலில் இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெரிய உடையாரை தரிசித்துவிட்டு பின்பு பெரிய நாயகியையும் அடுத்து மலை அடிவாரத்தில் இருக்கும் திரு ஆவின்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்க வேண்டும். அதன் பின்பே மலைக்கோவிலில் தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். இது தெரியாத பக்தர்கள் பல பேர் முதலிலேயே மலையில் உள்ள கோயிலுக்கு செல்கின்றனர். சிவாலயங்களில் ஐப்பசி பௌர்ணமி அன்று சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படும். ஆனால் பழனி தலத்தில் வித்தியாசமாக முருகனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் மலைக்கோயிலில் அருளும் தண்டாயுதபாணிக்கு உச்சி காலத்திலும், ஆனி மூல நட்சத்திரத்தில் திரு ஆவின்குடி குழந்தை வேலாயுத சுவாமிக்கு சாயரட்சை பூஜையின் போது அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இதற்கு அடுத்த 2 நாட்களில் பூராடம் நட்சத்திரத்தில் பெரியநாயகி கோவிலிலும், உத்திராடம் நட்சத்திரத்தில் பெரியாவுடையார் கோவிலிலும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. உங்களுக்கே தெரியும், இந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப பெருசு. இந்த ஒரு பதிவில் சொன்னால் பதிவோட நீளம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். அதனால் அதை மற்றொரு பதிவில் பார்ப்போம். இது ஆறுபடை முருகனோட படை வீடுகளில் மூணாவது படை வீடு. காவடி எடுக்கும் பழக்கம் இந்த கோயிலில் தான் முதல் முதல்ல வருது. திருவண்ணாமலை போலவே இந்த கோயில்லையும் கிரிவலம் வர்றது மிகவும் சிறப்பு. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பெரியவர்களிடமும் குழந்தைகளிடமும் அன்போடு இருப்போம். நம்ம கஷ்டங்க எல்லாத்தையும் மற்றவங்க கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லுவோம். இன்றைய நாள் சுமாராக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் சிரமமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் கண்டிப்பாக பிரகாசிக்கும். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. முருகனோட அருள், பழனி ஆண்டவரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.